பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு தன்வந்திரி பகவானை பற்றியும் தன்வந்திரி மந்திரத்தை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி தன்வந்திரி பகவான் அல்ல தன்வந்திரி பூஜை நம்ம இல்ல தன்வந்திரி மந்திரம் வீட்டிலே விளக்கு ஏற்றி வைத்தால் எல்லா வளமும் நலமும் கிட்டும், நம்மை விட்டு எல்லா நோய்களும் நீங்கிவிடும். மகாவிஷ்ணுவினுடைய அவதாரங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த தன்வந்திரி அவதாரம் சகல நோய்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றது. இந்த தசாவதாரங்கள்ல இந்த அவதாரங்களுக்கு ஒரு முக்கியத்துவமாக சொல்லேனாலும் இவரை வேண்டி வணங்குபவர்களுக்கு சகல விதமான நோய்களும் விரைவாக குணமாகி நல்ல உடல் நலம் அமையும் என்பது நிதர்சனமான உண்மை. அதனாலதான் பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் தன்வந்திரி ஹோமம் படுத்திருக்காங்க, உடம்பு சரியில்லை, இல்லை ஆபரேஷன் போறாங்க, இல்லை ஒரு கஷ்டமா ரொம்ப நாள் சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறவங்க இந்த தன்வந்திரி கோயில்ல தன்வந்திரி ஹோமம் பண்ணுவாங்க. தன்வந்திரி கோயில் இல்லை அப்படின்னா நம்ம எதை கோயிலில் வேணாலும் பண்ணலாம், இல்லை வீட்டிலேயே தன்வந்திரி ஹோமம் தாராளமாக பண்ணலாம். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி தன்வந்திரி பகவான். பழம் பெருமை வாய்ந்த, பழம் பெருமை புகழ் வாய்ந்த புகழ் பெற்ற பெருமாள் கோயிலில் இன்னும் பார்க்கலாம் தன்வந்திரி சன்னிதானம் தனியாக அமைத்திருப்பார்கள். ஆயுர்வேத மருத்துவத்தினுடைய கடவுளாக விளங்குபவர் தன்வந்திரி பகவான். தேவர்களின் மருத்துவராக புகழப்படுபவர். தேவர்களுக்கே மருத்துவரான இருக்கார். அப்படி இருக்கிறவங்க மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல பலனை தருவாருங்கிறத நம்ம எண்ணி பார்க்கணும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அந்த பாற்கடலிலிருந்து கையிலே அமிர்த கலசத்துடன் தன்வந்திரி பகவான் தோன்றுகிறார். அதாவது தனு என்ற சொல்லுக்கு அம்பு என்று பொருள். உடலை அம்பினால் தைப்பது என்பது உள்ளர்த்தம். ஒவ்வொருவருக்கும் அந்த நோயினுடைய தாக்கத்தினால உடல்ல சிரமப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த உடலை அம்பினால் தைக்கக்கூடிய அந்த நோயை அறுவை சிகிச்சை முறைக்கு புகழ் பெற்றவர் தன்வந்திரி பகவான்கிறது பொருளாகும். இன்னும் நிறைய நீங்க மருத்துவமனையில் டாக்டர்கள்லாம் அவங்க கன்சல்டிங் ரூம்ல தன்வந்திரி பகவானுடைய படம் வைத்திருக்கின்றார்கள். இல்லைன்னா அறுவை சிகிச்சை ஆபரேஷன் தியேட்டருக்கு முன்னாலேயும் தன்வந்திரி பகவானுடைய படத்தை மாட்டியிருக்கின்றார்கள். பிரம்மதேவர் இயற்றிய ஆயுர்வேதத்தை தலைத்தோங்க செய்யக்கூடிய பணிகளை செய்து வந்தவர் தன்வந்திரி பகவான். தன்வந்திரி என்ற சொல்லுக்கு வானத்தில் வசிப்பவர்னு ஒரு பொருள். சூரியனே தன்வந்திரி பகவானாகவும் கருதப்படுகின்றார். ஏன்னா எவ்வளவோ தெய்வங்கள் இருந்தாலும் நாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய தெய்வம் சூரியனும் சந்திரனும் தான். அந்த சந்திரன் கூட 15 நாள் தேய்ந்து ஒரு நாள் தெரிய மாட்டார். அடுத்த 15 நாள் வளர்ந்து பௌர்ணமியாக திகழ்வார். ஆக இந்த அருமை பெற்ற தன்வந்திரி பகவானுடைய படத்தை நம்ம வீட்டில் வைத்து காயத்ரி மந்திரத்தை 9 முறை உச்சரித்து வழிபடுபவர்களுக்கு சகல பிணிகளும் விரைவாக உடலை விட்டு நீங்கும் என்பது நம்பிக்கை. தன்வந்திரி பகவான் படம் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். மகாவிஷ்ணுவினுடைய படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் நம்ம வைத்து இப்ப சொல்லக்கூடிய அந்த தன்வந்திரி பகவானுடைய மந்திரத்தை 9 முறை நம்ம உச்சரிக்க வேண்டும். மனதார உச்சரிக்கலாம், நல்ல வாயில சத்தமா சொல்லியும் உச்சரிக்கலாம். அப்புறம் இந்த நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு அந்த நம்ம நைவேத்தியம் மாதிரி வச்சிருக்கமே அந்த தண்ணீர், அதை அவங்களுக்கு கொடுக்கலாம். தன்வந்திரி பகவானுடைய மந்திரம் மூலமந்திரம் கூட சொல்லலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. மறுபடியும் ஒருக்கா சொல்ல கேளுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. இந்த வழிபாட்டை தேய்பிறை திரையோதசியில பண்ணலாம், மாதந்தோறும் பண்ணலாம். இந்த மாதிரி சில பேர் பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க, அப்ப கூட செய்யலாம். இதுல இப்ப நம்ம குடும்பத்துல இந்த மாதிரி தன்வந்திரி பகவானை வேண்டிக் கொண்டு செய்யும் போது நமக்கு அத்தனை பேருக்கும் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் தீரும். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் சொல்லுவாங்க. ஆக என்னதான் காசு பணம் இருந்தாலும் நமக்கு இந்த நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தன்வந்திரி பகவானே காரணம். ஆக அந்த தன்வந்திரி பகவானை நம்ம திரையோதசி திதி என்னைக்கோ அல்லது பௌர்ணமி அன்னைக்கோ சத்யநாராயண பூஜையோடு முன்னா தன்வந்திரி படம் இல்லைன்னா மகாவிஷ்ணுடைய படத்தை அந்த இரவு நேரம் 7 மணி நேரத்து இரவு 7 மணி இல்லைன்னா காலையில 6லேருந்து 7 மணிக்குள்ள வைத்து வழிபாடு செய்யும் போது எல்லா விதமான நோய்களும் நம்மை விட்டு நீங்கும். நல்ல தேகபலம், மனோபலம், மகிழ்ச்சியான வாழ்க்கை அனைவரும் பெற்று பலமடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.